டேய், நானும் மதுரைக்காரன் தான்டா.
Welcome to Voice of Florindians.
Welcome.
சரி, என்ன பாண்டிச்சேரியில இன்னைக்கு ஒரு மீட்டிங் போட்டிருக்காங்க.
மீட்டிங்கா?
கடந்த ஒரு வாரமா போராடி பாண்டிச்சேரி பார்டர்ல ஒரு மீட்டிங்.
பார்டர்லயா இல்ல பாண்டிச்சேரிலயா?
பாண்டிச்சேரியிலே போட்டிருக்காங்க, பாண்டிச்சேரிக்குள்ள போட்டிருக்காங்க.
சரி. ம்.
புதுச்சேரி மக்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம்.
பாண்டிச்சேரியில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நாங்க சரிப்படுத்த போறோம்.
என்ன பிரச்சனை இருக்கு?
தமிழ்நாட்டுல நாங்க வேட்பாளரை நின்றுட்டு பாண்டிச்சேரியில இருக்க பிரச்சனைகளை பத்தி பேச போறோம்.
ஆ.
இந்த விஜய் தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் குரல் கொடுப்பான்னு நினைக்காதீங்க, புதுச்சேரி மக்களுக்கும் சேர்த்து தான் குரல் கொடுப்பான்.
இந்த மீட்டிங்ல ஃபர்ஸ்ட் ஒரு நல்ல விஷயம் தமிழ்நாடு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா, இனிமே மீட்டிங் இப்படி தாண்டா நடத்தணும்.
ம்.
ஒரு இடம் கேட்டாங்கன்னா இந்த இடத்துல எவ்வளவு உருப்படியில உள்ள போட முடியும், அந்த உருப்படியில வச்சு எப்படி மேய்க்க முடியும், அதுக்கு என்னென்ன மெத்தட் அப்படின்னு சொல்லி பாண்டிச்சேரி கவர்மெண்ட் அந்த 40 கொலைகளை பத்தி ஸ்டாம்பேடு தாண்டி 40 கொலைகளை பார்த்து இப்படிதான் மீட்டிங் நடத்தணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி QR கோடுகள், ஆடியோ லான்ச்
ம். இல்ல இதே கருமத்தை தானே இங்கேயும் சொன்னாங்க. எங்கேயாவது ஹைவேஸ்ல இடத்த புடிச்சு வச்சு தொலைடா, ஏன்டா ரோட் ஷோ பண்ணி சாவடிக்கிறேன்னு.
இருப்பா, QR கோடு இருக்கணும். QR கோடுக்கு அப்புறம் நீ வந்து பாண்டிச்சேரிக்காரனை மட்டும்தான் இருக்கணும், வெளியூர்காரனா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிவிட்டு பூரா பேரும் வந்துட்டு காலையில கூட்டத்தை ஏத்தி கடலூர், அந்த சுத்துப்பட்ட விழுப்புரம், இவங்களோட அரசியல் என்ன அப்படின்னா பாண்டிச்சேரி ஓரத்துல போட்டு அங்க இருக்கக்கூடிய, எனக்கு தெரிய விஜய் வந்து விழுப்புரம் சைடுல தான் நிப்பா அப்படின்னு நினைக்கிறேன்.
ம். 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 ஓகே.
போக்குவரத்து கொஞ்சம் ஈஸியா இருக்கும்ல, பைபாஸோட பைபாஸ் பிடிச்சிக்கலாம், பைபாஸ் போய்க்கலாம்.
பனையூர் டு பணியாரம். ம்.
சரி ரைட். இப்படி எல்லாம் இருக்கிறத தாண்டி ஒரு 5000 பேரை உள்ள ஏத்தனொட்டி இங்க இருக்கிற தமிழ் நெஞ்சங்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பார் பாண்டிச்சேரி அரசு எவ்வளவு அழகாக இந்த மக்கள் சந்திப்பை எப்படி நடத்திருக்காங்க பாரு, தமிழ்நாடு கவர்மெண்ட் சரியில்லை, தமிழ்நாடு கவர்மெண்ட் இது எப்படி எல்லாம் நடத்திருக்க முடியுது, பாண்டிச்சேரியை பார்த்து கத்துக்கணும் தமிழ்நாடெல்லாம் அப்படின்னு
மக்கள் சந்திப்பு. ம். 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 சரி, அப்ப 2 வாட்டி மாநில மாநாடு போட்டப்போ வந்து இது கொடுத்தாங்க.
என்னென்னமோ கேக்குறியே.
இல்ல கரெக்டு தானே?
சரி,
நீ 2 வாட்டி மாநில மாநாடு போட்ட, கட்டம் போட்ட, ஆளை உள்ள விட்ட, அப்ப என்ன ஆச்சு?
இங்க இருக்கிற தமிழ் நெஞ்சங்கள் பூரா பாண்டிச்சேரியை பார்த்து தமிழ்நாடு கத்துக்க வேண்டும், சட்ட ஒழுங்குனா என்னன்னு பாண்டிச்சேரியை பார்த்து கத்துக்க.
ம். ம்.
இப்ப தமிழ்நாட்டுக்காரங்களுக்கு ஒரு நல்ல ரூட் கிடைச்சிருச்சு. அப்படியா, அப்ப நீ கேட்கிற இடங்களை நாங்க கொடுத்துருவோம், அந்த இடம் இவ்வளவு ஆள் தான் பிடிக்கும் அப்படின்னா அந்த ஆட்களை வச்சுக்கிட்டு நீ இடம் நடத்திக்க, ஆனா வழக்கம் போல QR கோடை போட்டு இசை வெளியீட்டு விழா மாதிரி நடத்திக்க.
ம். ம். இல்ல இல்ல பாப்போம். முதல்ல இதே இது வந்து தமிழ்நாட்டுக்கு வருதான்னு பாப்போம். இந்த வீரவசனம், இன்னைக்கு பேசின QR கோடு, அது இந்த பார்டருக்குள்ள வரணும்லப்பா.
அங்க போயும் தமிழ்நாட்டை எதிர்த்து அரசியல் பண்ணியிருக்காரு.
ஏன்டா திமுகவுக்கும் பாண்டிச்சேரிக்கும் என்னங்க இது?
என்ன சொல்லியிருக்காரு? சரி, அதெல்லாம் 1000 சம்பந்தம் இருக்கும், உனக்கு என்ன தெரியும்?
சரி ஓகே.
நம்ம எல்லாம் ஒரே நாடு தான்டா, என்னதான் இருந்தாலும் பார்டருக்கு தாண்டது இல்லையா, நம்மளும் தாண்டி இருக்கோம். என்னையும் பாண்டிச்சேரி சப்போர்ட்டா தான் இருக்கணும்.
ம்.
காலையிலேயே வழக்கம் போல புஸ்ஸி ஆனந்த் ஃபங்க்ஷனுக்கு ரெடி ஆகி ஸ்கூட்டிகள் ஃபர்ஸ்ட் இந்த மீடியாக்காரங்க வந்து புஸ்ஸி ஆனந்த்
ம். எப்பயும் போல அவர் பரபரப்பா ஓடுறது பறக்கிறது.
ஸ்கூட்டியில சுத்துறது, இடைவேளையில நம்ம ஃபங்க்ஷன்கள்ல இடைவேளையில பெரிய கிழமைங்க எல்லாம் போய் ஸ்கூட்டி எடுத்துட்டு போய் கட்டிங் கட்டிங்க போட்டு கட்டிங் போத தெரிஞ்சுட்டு அடுத்த கட்டிங் போடுற மாதிரி புஸ்ஸி ஆனந்த் வந்து சுத்திட்டு இருந்தாரு.
ஆ.
அங்க பாண்டிச்சேரியோடைய போலீஸ் வந்து செருப்படி அடிக்கிற மாதிரி ஒரு விஷயம் பண்ணிருக்காங்க. அப்படின்னா என்ன அப்படின்னா, கூட்டம் கூட கூட எல்லா பேரும் டோக்கன் இருக்காங்கன்னா உள்ள வரணும். புஷி வந்து நேத்து உலகத்திலே நடக்காத கேவலம், அரசியல் மீட்டிங்ல இப்படி நடக்காத கேவலம். இவங்களுக்கு எப்படி ஒரு அறிவுரை சொல்றாரு அப்படின்னா, யாரும் மரத்துல ஏறக்கூடாது, யாரும் தொட்டிக்குள்ள குதிக்க கூடாது, கரண்ட் சாக்கு கம்பியில பிடிச்சி விளையாடக்கூடாது, டிரான்ஸ்பாரங்கள்ல ஏறக்கூடாது அப்படின்னு நியூஸ் கார்டு போடுறாங்க. புஷி அறிவுறுத்தி இருக்கிறார், வந்து ஒழுங்கா போகணும், பெண்கள் குழந்தைகள்லாம் வர வேண்டாம், கொடுத்த 5000 பேர் மட்டும் வந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காலையில கேட்டுக்கு வெளியே பொம்பளை எல்லாம் வாங்க, கூட்டம் குறைவாக இருக்கிறது,
வாங்க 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 வாங்க. அங்க ஒரு லேடி போலீஸ் செருப்படி வாங்கி.
செருப்படி வாங்கி அந்த மாதிரி மைக்கெல்லாம் பிடுங்கி,
மகளிரை உள்ளார விடுங்க, எல்லாரும் உள்ளார வரணும்.
பெண் தானே அவங்களும், அந்த மாதிரி டென்ஷனா என்ன ஒரே வார்த்தை சொல்லிருச்சு அப்படின்னா, சொல்லாத, 40 பேரை கொன்றுக்க நீ என்ன பேசுறேன்னு தெரியல, ரைட்டு ஆளை விடு தாமரை அப்படின்னு
எனக்கு நீ வேலை சொல்லாத. அந்த மாதிரி 3 வாட்டி சொல்றாங்க அழுத்தி, 40 பேர்த்த கொண்டிருக்கீங்க, 40 பேர்த்த கொண்டிருக்கீங்க அப்படின்னு.
இதைத்தாண்டா தமிழ்நாட்டுல சொல்றாங்க, 40 பேரை கொன்னது இவங்க தான்டானா ஒத்து. இன்னைக்கு எப்படி காலைல பாண்டிச்சேரி மட்டும் டைம் தெரியுது,
அதே மாதிரி ஃபயரோட தெரியுது இல்ல?
டைமுக்கு நீ அங்க ஒரு அரை மணி நேரம் முன்ன பின்ன போயிருக்கீங்கல்ல, சொன்ன டயத்தை தாண்டி ஒரு அரை மணி நேரம் போயிருக்கீங்க. சரி ரைட்டு. இதுல காமெடி என்னன்னா, வழக்கம் போலதான் அந்த வெளியே செய்யற அணில்களோட அநியாயங்கள் பண்ணிட்டு தான் இருந்தாங்கன்னு வைங்க. ஆனா இவங்கள பாண்டிச்சேரி அரசு ரொம்ப நீட்டா ஹேண்டில் பண்ணிருக்கு. எப்படி தேட்டருக்கு வெளியே டிக்கெட் வச்சிருக்க மட்டும்தான் உள்ள போக முடியும், அதே ஒரு கான்செப்டை இந்த அடக்கிறதுக்கு இப்படிலாம் பண்ணாதான் வழி.
உள்ள போகணும். அது மட்டுமா, அது போக செவுரேறி குதிச்சு போலீஸ் அவங்கள துரத்திட்டு போய் ஏதோ சீட்டாட்ட கிளப்ல ஆடுறவங்களை துரத்துற மாதிரி துரத்தி போய் பிடிச்சி
நீ சொல்ற இவங்க எப்பயும் சொல்றதுதான், இவங்க தொண்டர்கள் கிடையாது, ரசிகர்கள்.
ரசிகர்கள். புஷி வந்து ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுக்குறாரு.
72 நாள் கழிச்சு இந்த மாதிரியான ஒரு பொதுக்கூட்டத்துக்கு தலைவர் அவர்கள் வந்திருக்கிறாரு.
72 நாள் கழித்து என் தலைவர் இப்படி ஒரு பொது மீட்டிங்க்கு வராரு, 72 நாள் உள்ள படுத்தாருன்னு கேட்கணும்ல.
இப்படிலாம் கேட்காதடா.
ஏன் நான் கேட்கலங்க, எல்லாருமே கேட்பாங்க. 72 நாள் 40 பேர்த்த கொன்னுட்டு இருக்கும் போல 72 நாள் நீ வீட்டுக்குள்ள படுத்துட்டு இருந்தல்ல, ரூம் போட்டு கூப்பிட்டு காலைல விழுந்தேன்னா போட்டோ காமி.
அதே ரூம் போட்டு கூப்பிட்டோம்ல, அதே லொயலா மணி சொல்றான்ல, லொயலா மணிலாம் அந்த இதுல உள்ளே உள்ளேனாங்க.
லொயாலா மணி அந்த பேரை சொல்லாதீங்க, அவன் என்ன காலேஜ் ஓனராங்க, மணின்னு சொல்லுங்க. அது என்ன லொயலா மணி,
பல்பு மணின்னு புதுசா பேரெல்லாம் வச்சுக்கிறாங்க.
பல்பு மணி அப்படி வேணா சொல்லிக்கோங்க.
கமெண்ட்ல போய் பல்பு மணி வைக்கிறாங்க. சரி ரைட்டு. அதான் 73, நீங்க சொன்ன மாதிரி 73 நாள் கழித்து ஒரு வெளியே காற்றோட்டமான அவுட்டோர்ல இன்னைக்கு தான் முத முத வந்திருக்காரு.
வந்திருக்காரு.
நடுவில் சத்தியபாமலை ஒண்ணு போட்டாங்க, அதை மறந்துட்டீங்க நீங்க.
அது வந்து இந்த ஃபங்க்ஷன்
அது வந்து என்ன புளியோதரை ஃபங்க்ஷனா?
புளியோதரை ஃபங்க்ஷன் இல்ல அதெல்லாம். அது வந்து பாத்தீங்கன்னா எப்படி சொல்றது, தான் கட்சிக்காரனை தானே கூப்பிட்டு மக்களை சந்திக்கிறேன்னு சொல்லி ஒரு இண்டோர் ஃபங்க்ஷன் அது.
சரி ரைட் ஓகே. இப்ப மட்டும் நான் வந்த மாதிரி கட்சிக்காரன் தானே?
அப்படி இல்ல, இது ரசிகர்களே, அது மக்கள் சந்திப்புன்னு சொல்லி கட்சிக்காரனை மட்டும் கூப்பிட்டு மானக்கட்டத்தனமா சந்திச்சது.
ஓ சரி ரைட்டு. இப்ப பாண்டிச்சேரியில இருக்க நபர்கள் மட்டும்தான் வரணும்னு சொல்லி பாண்டிச்சேரி தான் என்னை காப்பாற்ற வாழ வைத்த தெய்வங்கள்னு பார்த்தா பாண்டிச்சேரியில கூட்டம் குறைவு. இன்னைக்கு பெரிய சண்டை என்னன்னா, பாண்டிச்சேரியில கூட்டமே இல்லைன்னு இங்க இருக்கிற ஆட்களை வந்து ட்விட்டர்ல அடிக்கவும், அங்க இருக்கவன் என்ன சொல்றான், ஏண்டா இப்ப சொல்ல முடியாது, எப்படி சொல்ல முடியாது, தமிழ்நாட்டுக்காரங்க வந்து ஆளை விடல, அடைச்சிட்டாங்கன்னு தடுக்க முடியாதுன்னு வாய் பேச முடியல.
ம்.
இப்ப என்ன ஆயிப்போச்சு, பாண்டிச்சேரி கவர்மெண்ட் செய்ததுதான் சரி.
சரி.
கூட்டம் இப்ப இல்லைன்னு இப்ப அவங்க தானே அலோடு கொடுக்கணும்.
ம், ம், ம்.
5000 பேர் தான் சொல்லிட்டாங்க. இப்ப அவங்கள பேசவே மாட்டேங்கிறாங்க.
எதுவும் பேச மாட்டாய்ங்க.
இந்த மக்களும் பேச மாட்டேங்கிறாங்க.
ம்.
மக்கள் அங்க கூட்டம் இல்ல, பூரா காலி இடமா கிடக்கவும். இதே மாதிரி இங்க நடந்திருந்தா, இதே மாதிரி கூட்டம் இல்லாத வீடியோ வெளியே வந்திருந்தா என்ன சொல்லியிருப்பாங்க, அரசாங்கம் மக்களை தடுத்துருச்சு, எங்களுடைய வளர்ச்சியை கெடுக்குறீங்க அப்படி அப்படின்னு சொல்லு வருவான்.
ம். கெடுக்கிறேன்னு அப்படின்னு ஒருத்தன் வருவான். ஆ.
6 அடி காத்து
அப்படின்னு சொல்லிட்டு.
அப்படின்னு. இதே மாதிரி மீட்டிங் இங்க நடந்து ஃபெயிலியர் ஆயிருந்துச்சுன்னா இங்க வந்து ஆளுங்கட்சிக்காரங்க செய்து சதி அப்படின்னு சொல்லி முடிச்சிருந்திருப்பாங்க.
ம். ம்.
எங்களை தடுத்துட்டாங்க, 5000 பேர் கொடுத்தா வெளியே போலீஸ்காரங்க குச்சியை வச்சு அடிக்கிறாங்க. இன்னைக்கு பாண்டிச்சேரியில அடிச்சாங்க, வாங்கினாங்க, வீடியோ எல்லாம் இருக்கு.
ம். அடிச்சாய்ங்க. வீடியோ வெளில வந்துருச்சு. ம்.
அப்ப பாண்டிச்சேரி இப்ப அது கேவலமான விஷயம் என்னன்னா, மேடையில ஏறி விஜய் வந்து ஃபர்ஸ்ட் வந்து பாண்டிச்சேரி அரசாங்கத்துக்கு மிக மிக நன்றி, போலீஸுக்கெல்லாம் நன்றி சொல்லியிருக்காரு.
நன்றி. இன்னொன்னு சொல்லியிருக்காரு. இன்னொன்னு ஃபர்ஸ்ட் ரோல நிக்கிற ஒருத்தன் ஒரு போட்டோ ஃப்ரேம் ஒண்ணு வச்சிருந்தான். பாண்டிச்சேரி சிஎம் ஓடையும் சிஎம்மும் இவரும் இருக்க மாதிரி ஒரு போட்டோ ஃப்ரேம் வச்சு தூக்கி காட்டிட்டு இருந்தது.
ஆமா, ஒரு போட்டோ ஃப்ரேம் வச்சு கையில தூக்கி ஆட்டிக்கிட்டே இருந்தாங்க. ஏன்னா என்ன கேமு என்ன மேட்ச்னே தெரியாம சரி என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, அங்க இருக்க முதல்வருக்கு நன்றி சொல்லியிருக்காரு.
என்ன இதுன்னே தெரியாம அந்த மாதிரிதான் இருந்துச்சு ஆக்சுவலா. ம்.
நீங்க இப்படி வந்து கஷ்டப்பட்டு அவங்க எல்லாம் பச்சையா சொல்லிட்டாங்க, நீ ரோட்ல வரவே கூடாது, நீ பேராசூட்ல கூட குதிச்சுக்க, வந்து மீட்டிங் நினைக்கிற கிரவுண்ட்ல குதிச்சுக்கிட்டு நீ வந்து பேசிட்டு போ.
கூடாது. ம்.
அதைத்தான் அதுக்கப்புறமே என்ன சொல்லியிருக்காங்க கரெக்டா. ஏன் இப்ப அங்கேயும் தானே ரூல்ஸ் எல்லாம் போடுறாங்க, அங்க கரெக்டா டயத்துக்கு உன்னால போக தெரியுது, எல்லா வேலையும் பார்க்க தெரியுது.
ம். போகுது. அதே மாதிரி ஆதவ் அர்ஜுனா அங்க மைக்ல ஏறி பேச தெரியுது இல்ல, இங்க 15 ரூல்ஸ் போட்டதை நாங்க ஃபாலோ பண்ணிட்டோம்னு. இங்க ஃபாலோ பண்ணலன்னு தானே கேள்வி.
இப்ப இன்னைக்கு வரைக்கும் இங்க ஒத்துக்கல. இங்க காரணம் வந்து யாரோ வந்து 40 பேர்த்தையும் கூட்டத்துக்குள்ள வச்சு துணியை வச்சு மூக்க பொத்தி கொன்னுட்டாங்க.
ம். வந்து கொண்டுட்டாங்க, பெப்பர் ஸ்ப்ரே அடிச்சாங்க.
தமிழ் படத்துல கொல்ற மாதிரி கொன்னுட்டாங்கன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கிற விஜய் ரசிகர்கள் பூரா இவங்க எதுவும் பண்ணல, லேட்டா வரல, கூட்டத்துக்குள்ள நெருக்கல, எதுவுமே பண்ணல.
ம். இவங்க எதுவும் பண்ணல. ஆனா அவங்க எதுவும் பண்ணல. ம். பாவம் அவங்க என்ன பண்ணுவாங்க?
இப்ப இங்க வந்து என்னை வாழ வைக்கக்கூடிய மக்களுக்கு நன்றி. இன்னைக்கு வரைக்கும் நீ எங்க போனதுனாலதான் இங்க இவ்வளவு அளவு நடந்துச்சு.
ம்.
நீ கரெக்டா டயத்துக்கு போய் வேலையை முடிச்சுட்டு போயிட்டே இருந்திருக்கணும். கேட்டா மக்கள் விடல, வண்டியை போட்டு நிறைச்சு கடிச்சிட்டாங்க.
சரி, நான் என்ன சொல்றேன், நீ 41 குடும்பத்தை கூப்பிட்டு பார்த்தப்பா, சரி ஓகே. இப்ப வரைக்கும் இது 72 நாள் ஆகுதுன்னு சொல்றாங்களா? 42 பேர் போட்டோக்கு ஒரு அஞ்சலி செலுத்திருக்காரா? சரி, அட்லீஸ்ட் அந்த ஃபங்க்ஷன்லயாவது காலில் விழுந்த போட்டோ வேணாம்பா, 41 பேர் செத்தவங்களுக்கு அஞ்சலி செலுத்தின போட்டோ கொடுக்க முடியுமா?
இல்லையா இல்லை என்னடா இங்க அடுத்து கொள்கை தலைவரே 40 ஆக போகுது. அவங்க ஓட்டோக்கு பூரா பூ போய் 8
ஆமா, அது வேணா சொல்றீங்களே. நீ அடுத்து வந்து ஜெயலலிதா அப்படியே அப்படியே கொண்டு வந்துருவாங்க உள்ள.
இப்பயே இங்க உள்ள பார்த்தோன்னா இப்ப 8 பேத்துக்கு பூ போட்டுருக்காங்க. இங்க ஃபங்க்ஷனுக்குள்ள போனோட்டி, ஃபர்ஸ்ட் போனோட்டி, வீட்டுக்குள்ள போனோட்டி, நம்ம வீட்டுல ஒரு 5 சாமி வச்சிருப்போம்ல, அது மாதிரி பூவை போட்டு ஆரம்பம்.
ம். ஆமா. ம்.
அது மாதிரி இவங்க இப்ப 8 தலைவர் ஆகி போச்சு.
ஆமா.
இல்ல பூவை போட்டு மாலையை கும்பிட்டு காலில் விழுந்து கும்பிட்டு
அடுத்து புதுசா வேற சில பேர்லாம் சேர்ந்திருக்காங்க.
நாஞ்சில் சம்பத் சேர்ந்திருக்காங்க. சரி அவரை விடுங்க, அவரை பத்தி பேசக்கூடிய அளவுக்கு அவர் இன்னும் அதை தாண்டி உன் மேல அந்த மரியாதையே போச்சியா?
சேர்ந்திருக்காரு. ம். இல்ல, அடுத்த மேடை எப்படி இருக்கும்? ஏன்டா எதிர்கட்சி என் தலைமை எவ்வளவு வச்சிருந்தா உனக்கு என்னடா அப்படின்ற மாதிரி இப்ப அந்த டைலாக்ல வருது இல்ல.
சரி ரைட்டு, சந்தோஷமா இருக்கு உண்மையிலேயே.
ம்.
தமிழ்நாட்டுகளில் டிசம்பர் மாசம் பனிகாலங்களில் போய் சேரக்கூடிய பீசுகளை பூரா இந்த டிசம்பர் காப்பாத்தி டிவிக்கு வச்சிருக்கு.
ம்.
டிவிக்கு அவங்களும் புது கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. எப்பயுமே ஒரு புது கம்பெனி ஆரம்பிக்கும் போது அங்க வந்து நிறைய ஃபண்டு கிடைக்கும், நிறைய வந்து இப்போ புதுசா ஆரம்பிச்சா நிறைய ஆஃபர்ஸ் தருவாங்க இல்ல.
ம். ஓகே.
அது மாதிரி புது கம்பெனி ஆரம்பிக்கும் போது இன்னும் நல்ல பாலிசி, இன்சூரன்ஸ் பாலிசிலாம் கொடுத்துருப்பாங்க.
ம்.
வந்து மேடையில ஏறி பேசினா, ஏய் அண்ணனுக்கு ஒரு 20,000 கொடுங்க அப்படின்ட்டு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு பாண்டிச்சேரி முதல்வருக்கு நன்றி சொல்லிட்டு பாண்டிச்சேரிக்குள்ள என்னென்ன இலவு இருக்குன்னு சொல்லி அந்த ஆளை சங்கடப்படுத்தும் விதமா
நாங்க தான் மறுபடியும் பாண்டிச்சேரியில ஆட்சி அமைப்போம்.
ஆட்சி அமைப்புன்னு சொல்லிட்டு என்ன சொல்லியிருக்காரு, பாண்டிச்சேரியில இவ்வளவு பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லி பிரச்சனையில யார்கிட்ட சொல்லலாம், அப்புறம் அந்த பிரச்சனையை பூரா எங்க கொண்டு அது எப்படி மாறும், அந்த அந்த சிஎம்க்கு தான் மாறும்.
ம். ம். ம்.
இந்த சிஎம்க்கு நன்றியும் சொல்ற, சிஎம் காட்டியும் கொடுக்குறோம், கூட்டியும் கொடுக்குறோம், அப்ப யார் பஸ் நம்ம
நான் இப்பயும் சொல்றேன், பாண்டிச்சேரி தமிழ்நாடு கிடையாது.
அங்க புசிக்கு சீட்ரா
புசிக்கு சீட்டு சிஎம் எல்லாம் விட்டுருங்க. இங்க தமிழ்நாட்டுல சிஎம்க்கு ஒண்ணுன்னா கட்சிக்காரன் மட்டும் தான் போஸ்டர் வைப்பான். அங்க பாண்டிச்சேரி சிஎம்க்கு ஒண்ணுன்னா பாண்டிச்சேரி இந்த பார்டர்ல இருந்து அந்த பார்டர் வரைக்கும் அயன் மேன், சூப்பர் மேன், அந்த மேன், இந்த மேன் எல்லாத்துலயும் ஒரு போட்டோ வச்சிருவாங்க.
இப்படி பாப்போம் என்ன கூத்தாதுன்னு பாப்போம்.
ம்.
அது மாதிரி அங்க ரேஷன் கடைகள் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன எழுதி கொடுத்தாங்கன்னு பார்த்தா ரேஷன் கடைகள்ல இல்லைன்றாங்க.
ம்.
ரேஷன் கடை திறந்து வச்ச வீடியோ போட்டு விட்டாங்க. என்னன்னா ஃபேக்ட் செக் வீடியோ அப்படியே போட்டு விட்டாங்க. ரேஷன் கடை திறந்திருக்காங்க, இத்தனை கடை திறந்திருக்காங்க போட்டு விட்டுறாங்க.
ம்.
சரி, விஜய் என்ன வழக்கம் போல பாண்டிச்சேரியில போய் பல்புகளை வாங்கினதுக்கு அப்புறம் புசியும் இங்க கேவலப்பட்டுட்டு இருக்காங்க.
ம்.
புசி வந்து அதுக்கு தமிழ் எல்லாம் போட்டிருக்காங்க. இன்னைக்கு புசி தமிழில் பார்த்தோம், ஏதோ தன் மண்ணில் புழுதி பறக்க பேசும் புசி, புஸ்ஸி ஆனந்த் என்ன பேசுனான்னு பார்த்தா 2 நிமிஷம் பேசிட்டேன்.
புசி. ம். புசியா? ம்.
அவங்க அந்த 8 நிமிஷம் பேசியிருக்கேன்.
ம்.
ஆதவ் நடுவுல ஏறி என்னமோ பேசுறானே, ஆதவ் நடுவுல ஏறி அரசாங்கத்துக்கு நன்றி, பார்த்து தெரிஞ்சுக்குங்க, தமிழ் மக்கள் பார்த்து தெரிஞ்சுங்க, இப்ப வார் எழுதி வச்சுக்க இல்ல அடுத்து வந்து இவங்க கேட்பாங்க மீட்டிங் எப்படி போடணுங்கிறத இங்க தமிழ்நாடு காவல்துறை காட்டுவாங்க.
அது ஒண்ணு கான்ட்ரிபியூட் பண்ணணும்ல. ம். ம். அடுத்தது நீங்க வந்து கேளு. ம். சொல்லும். இதே ரூல்ஸ ஃபாலோ பண்ணி கூ போட்டு மிதிப்பாய்ங்க.
ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ண இவங்க கேட்கற இடத்துக்கு எவ்வளவு பேர் நிக்கலாம், 1000 பேர் 1000 பேர் 1000 பேர் QR code கொடுத்து அவங்க மட்டும் வா, நீ வந்து கேட்கற இடமும் தரலன்னு சொல்ல முடியாது, இது பண்ண முடியாது.
ம். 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 எதுவும் சொல்ல முடியாது.
அதுக்கு மேல 1000 பேத்துக்கு மேல வந்தா சட்ட ஒழுங்கு என்ன செய்யும் இப்ப தெரியும். வெளியே பேரிகேடை போட்டு அடைச்சிட்டு அங்க 300 போலீஸ் கூட போட்டு துரத்தலாம், தப்பு கிடையாது.
தெரியும். ம். ம். பாப்போம். தமிழ்நாட்டிலயாவது வந்து திருப்பரங்குன்றம் பத்தி பேசுவானா இல்ல?
திருப்பரங்குன்றமா? திருப்பரங்குன்றம் விஜய்
அதான் தமிழ்நாட்டுல அடுத்த வாட்டி மீட்டிங் போடும்போது அதை பத்தி பேசுவாரா இல்ல இதே மாதிரி தூங்கிட்டு தான் இருப்பாரா?
அதெல்லாம் அதெல்லாம் பேச மாட்டாங்கடா.
இல்ல கொள்கை எதிரி பிஜேபி இல்ல உங்களுக்கு?
இல்லை அதெல்லாம் முடிஞ்சு போச்சுடா, பழைய பஞ்சாயத்து ஆச்சுடா.
ஓ, இப்ப வந்து நண்பர் இது த்ரிஷா பஞ்சாயத்து.
இப்ப இனிமே அடுத்து த்ரிஷா பஞ்சாயத்தே வரும், கவலைப்படாத.
சரி, ஓகே.
போரிங்கா இருக்கு, புதுசு புதுசா த்ரிஷாவெல்லாம் இணைக்கலாம், நல்லா எங்கேஜிங்கா போகும்.
ஓ, டெப்டி சிஎம் யாரு, த்ரிஷாவா புசியால்னா இல்ல?
இல்லடா அந்த கட்சி ரொம்ப போரிங்கா போயிட்டு இருக்கு.
ஓகே.
த்ரிஷா மாதிரி ஒரு புது பழைய இந்த நாஞ்சில் சம்பத் இவங்கள மாதிரி இருக்கு, த்ரிஷாவெல்லாம் இணைக்கலாம்.
ம்.
சரி முடிப்போம், பாப்போம் என்னென்ன கூத்து பண்றான்னு பாப்போம்.
பார்ப்போம். வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
டேய், நானும் மதுரைக்காரன் தான்டா.